இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அன்றொரு இரவு நான் துவங்கின ஒன்று இங்கே இருந்தது. நான் அதை நிறுத்த வேண்டியதாயிருந்தது. நாம் எல்லோரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டோம். இந்த கேள்வியில்தான் நான் இருந்தேன் என்பது உங்கள் எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கும். இப்பொழுது அது உண்மையாகவே 1 கொரிந்தியர் 12 கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் நாம் புதிய பிறப்பை ஏற்றுக்கொள்கிறோம். இதுவே சம்பவிக்கிறது. இது பரிசுத்த ஆவியின் அபிஷேகமா அல்லது பின்னர் பெற வேண்டிய ஒரு ஞானஸ்தானமா அல்லது இது ஒரு நிரப்பப்படுதலா? இப்பொழுது இது வேறொன்றுக்கும் இடமில்லாத ஒரு கேள்வியாய் உள்ளது. எனவே நாம் அந்த ஒன்றின் பேரில் நம்முடைய நேரத்தை இன்றிரவும் நாளை இரவும் கூட செலவழிக்கக்கூடும். இது நேரத்தை எடுத்துவிடும். இதை எடுத்து முழு வேதாகமத்துடன் ஒன்றாக இணைப்போம். ஒவ்வொரு வேதவாக்கியமும் வேதத்தில் உள்ள மற்ற ஒவ்வொரு வேதவாக்கியத்தோடு சரியாக ஒன்றாக இணைக்கப்பட வேண்டும். ஆனால் அதை சுருக்கமாக கூற முயற்சிக்கிறேன். அதை எப்படி கூற வேண்டும் என்று நான் அறிந்த முறையில் தெளிவாக கூறுகிறேன். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது அப்பொழுது நீங்கள் புதிய பிறப்பை உடையவர்களாயிருக்கிறீர்கள். நீங்கள் கர்த்தரை விசுவாசிக்கும் போது நீங்கள் ஒரு புதிய சிந்தையை, ஒரு புதிய ஜீவனை பெற்றுக் கொள்கிறீர்கள். ஆனால் அது பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் அல்ல. புரிகிறதா? நீங்கள் விசுவாசிக்கும் போது நீங்கள் புதிய பிறப்பை பெற்றுக் கொள்கிறீர்கள். நீங்கள் நித்திய ஜீவனை பெற்றிருக்கிறீர்கள். அது தேவன் உங்களுக்கு அளிக்கின்ற வரத்தை ஏற்றுக்கொள்வதனால் ராஜாதிபத்திய கிருபையினூடாக உங்களுக்கு அளிக்கப்படுகிற ஒரு தேவனுடைய வரமாய் உள்ளது. பாருங்கள், என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நித்திய ஜீவனை உடையவராயிருத்தல் அது புதிய பிறப்பாய் உள்ளது. நீங்கள் மனமாற்றமடைந்துள்ளீர்கள். அதன் பொருள் என்னவெனில் நீங்கள் மேலான நிலையில் மாற்றப்பட்டிருக்கிறீர்கள் என்பதாகும். ஆனால் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் உங்களை கிறிஸ்துவின் சரீரத்துக்குள்ளாக வைத்து ஊழியத்திற்கான வரங்களுக்கு கீழ்ப்படுத்துகிறது. அது உங்களை அதற்கு மேலாக ஒரு கிறிஸ்தவனாக்கவில்லை என்றாலும் அது சரீர வரங்களில் உங்களை பொருத்துகிறது. புரிகிறதா? இப்பொழுது ஒரே ஆவியினால் 1 கொரிந்தியர் 12 நாம் ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டோம். இப்பொழுது பவுல் வித்தியாசமான வரங்கள் உண்டு, இந்த சரீரத்தில் 9 வரங்கள் உள்ளன என்று கூறுகிறான். இந்த சரீரத்தில் நீங்கள் இந்த வரங்களில் ஒன்றை சுதந்திரித்துக் கொள்ள இந்த சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டிருக்க வேண்டும். அவைகள் சரீரத்தினால் உண்டாகின்றன. ஆனால் இப்பொழுது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதை பொறுத்த மட்டில் ஒரு கிறிஸ்தவனாயிருக்க வேண்டும். நீங்கள் விசுவாசிக்கிற அந்த நொடிப்பொழுதிலிருந்தே நீங்கள் ஒரு கிறிஸ்தவராயிருக்கிறீர்கள். இப்பொழுது அது பாவனை விசுவாசம் அல்ல. அது உண்மையாகவே கர்த்தராகிய இயேசுவின் மேல் விசுவாசம் வைத்து அவரை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதாகும். நீங்கள் சரியாக அங்கே மீண்டும் பிறக்கும் போது நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். அப்பொழுது தேவன் உங்களுக்குள்ளாக வருகிறார். இப்பொழுது கவனியுங்கள், நித்திய ஜீவன். இயேசு என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்றார். அப்பொழுதே நீங்கள் ஒரு புது சிருஷ்டியாயிருக்கிறீர்கள். அதன் பின்னர் அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்தில் அந்த ஜனங்களில் சிலரை பவுல் சந்தித்திருந்தான். அவர்கள் அப்பல்லோ என்னும் பெயர் கொண்ட ஒரு மனமாற்றம் அடைந்திருந்த நியாயசாஸ்திரியை தங்களுக்கு ஒரு பிரசங்கியாக உடையவர்களாயிருந்தார்கள். அப்பல்லோ வேதாகமங்களில் வல்லவனுமாயிருந்து அவன் இயேசுவே கிறிஸ்து என்று வேத வாக்கியங்களைக் கொண்டு நிரூபித்துக் கொண்டிருந்தான். புரிகிறதா? இப்பொழுது கவனியுங்கள், அப்பல்லோ வார்த்தையினூடாக வார்த்தையினாலே நிரூபித்துக் கொண்டிருந்தான். விசுவாசம் கேட்பதனால், வார்த்தையை கேட்பதனால் வரும். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. உங்களுக்கு இது புரிகிறதா? அப்பல்லோ வார்த்தையினால் இயேசுவே கிறிஸ்து என்று நிரூபித்துக் கொண்டிருந்தான். அவர்கள் மிகுந்த சந்தோஷத்தை உடையவர்களாய் வார்த்தையை ஏற்றுக்கொண்டிருந்தனர். அதே சமயத்தில் யோவான் கொடுத்த ஞானஸ்தானத்தை மாத்திரமே அறிந்திருந்தனர். பவுல் மேடான தேசங்கள் வழியாய் போய் எபேசுவுக்கு வந்தபோது அவன் அந்த சீஷர்களை கண்டான். அப்பொழுது அவன், நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். புரிகிறதா? இப்பொழுது நீங்கள் விசுவாசிக்கும் போது இயேசு நீங்கள் நித்திய ஜீவனை உடையவர்களாய் இருக்கிறீர்கள் என்றார். அதுதான் புதிய பிறப்பு. அதுவே உங்களுடைய மனமாற்றமாய் மாற்றமாய் உள்ளது. ஆனால் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் என்பது நீங்கள் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டு உங்கள் மூலமாக கிரியை செய்கிற இந்த 9 ஆவிக்குரிய பிரகாரமான வரங்களுக்கும் கீழ்ப்படிய செய்கிற தேவனுடைய வல்லமையாயிருக்கிறது. நீங்கள் இந்த சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்படும் போது பிரசங்கித்தல், சுவிசேஷகர்கள், அப்போஸ்தலர்கள், போதகர்கள், தீர்க்கதரிசிகள் போன்றவை சரீரத்தின் எல்லா வரங்களும் இதற்குள் உண்டாகின்றன. அது உங்களை ஒருபோதும் அதற்கு மேலாக ஒரு கிறிஸ்தவராக ஆக்குகிறதில்லை. அது ஜீவனுள்ள தேவனுடைய சபையில் ஒரு பணிவிடை ஆவியாய் இருக்கும்படியான ஒரு ஸ்தானத்தில் உங்களை பொருத்துகிறது. இப்பொழுது உங்களுக்கு இது புரிகிறதா? புரிகிறதா? இப்பொழுது கேள்வியானது நாம் ஒவ்வொன்றாக பதிலுரைப்போம். 3 கேள்விகள் உள்ளன. நாம் எல்லோரும் ஒரே ஆவியினால் ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டோம். அது சரியே. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் அதற்கு பதிலை அளிக்கும். சரி, இது சம்பவிக்கும் அந்த நேரத்திலா நாம் புதிய பிறப்பை பெற்றுக் கொள்ளுகிறோம்? அது எப்போது? அதைத்தான் அவர்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். ஆம், ஒரே ஆவியினால். இல்லை இல்லை, நாம் எல்லோரும் ஒரே ஆவியினால் ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டோம். பாருங்கள், அது புதிய பிறப்பு துவங்கும் போதல்ல. நீங்கள் கர்த்தராகிய இயேசுவின் மேல் விசுவாசம் வைக்கும் போது புதிய பிறப்பு துவங்குகிறது. இப்பொழுது பாருங்கள், ஒரு காரியமும் இல்லை. இப்பொழுது கவனியுங்கள், நீங்கள் விசுவாசிப்பதை தவிர வேறென்ன செய்ய முடியும்?
நீங்கள் அதை பார்க்கிலும் வேறென்ன செய்ய முடியும்? நீங்கள் அதை விசுவாசிப்பதை காட்டிலும் அதை குறித்து வேறென்ன செய்ய முடியும்? அதை தவிர நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை கூறுங்கள். அதை விசுவாசிப்பதற்கு புறம்பாக நீங்கள் செய்யக்கூடியது ஒரு காரியமும் இல்லை. இப்பொழுது உங்களுடைய விசுவாசத்துக்கு புறம்பாக எந்த காரியமாவது உண்டானால் அது உங்களுடைய சொந்த செய்கையா இல்லை என்றால் அது ஒரு தேவனுடைய செயலாய் உள்ளது. ஆகையால் இப்பொழுது நீங்கள் அதை நாம் கூறினால், அதாவது ஏராளமான சமயங்களில் பரிசுத்த ஆவி என்பது அந்நிய பாஷையில் பேசுவதே அதற்கான ஆரம்ப ஆதாரம் என்று அநேக சமயங்களில் ஜனங்கள் ஏற்றுக்கொள்வதை நான் பார்த்திருக்கிறேன். சில சமயங்களில் ஜனங்களை குலுக்கி அல்லது அவர்களை அடித்து அவர்களை தட்டி அதை கூறு, அதை கூறு, அதை கூறு, அதை கூறு என்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஒரே வார்த்தையை திருப்பி திருப்பி கூறி அதை கூறு, அதை கூறு, அதை கூறு என்கிறார்கள். பாருங்கள், அது நீங்களாகவே செய்து கொண்டிருக்கிற ஏதோ ஒரு காரியமாய் உள்ளது. அதுவல்ல, அது ஒன்றுமல்ல. நீங்கள் அந்நிய பாஷையின் குழப்பத்தை பெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் ஏராளமான காரியங்களை, உணர்ச்சி வசப்படுதல்களை பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் உங்களுடைய சொந்த தனிப்பட்ட விசுவாசத்திற்கு புறமே இருந்து எந்த காரியமாவது உண்டானால் அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தேவனுடைய தெய்வீக வரமாய் இருக்க வேண்டும். புரிகிறதா? நாம் எல்லோரும் ஒரே ஆவியினால் ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டோம். அது சரியே. பாருங்கள், பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் என்பது புதிய பிறப்பிலிருந்து ஒரு வித்தியாசமான செய்தியாயிருக்கிறது. ஒன்று ஒரு பிறப்பாய் உள்ளது, ஒன்று ஒரு அபிஷேகமாய் உள்ளது. ஒன்று உங்களுக்கு நித்திய ஜீவனை கொண்டு வருகிறது, மற்றொன்று உங்களுக்கு வல்லமையை அளிக்கிறது. அது செயல்படும்படியாக நித்திய ஜீவனுக்குள்ளாக வல்லமையை அளிக்கிறது. இப்பொழுது நீங்கள் அதை புரிந்து கொண்டீர்களா? சரி, சரி.